சென்னை கொருக்குப்பேட்டையில் போலீசாரின் ரோந்து வாகனத்தில் மோதிவிட்டு போதை வாலிபர் ஒருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை ஆர் கே நகர் காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரியும் அஜீஷ் கடந்த நான்காம் தேதி நள்ளிரவு கொருக்குப்பேட்டை சிகரந்திரபாளையம் பகுதியில் ரோந்து பணியில் இருந்துள்ளார். அப்போது இருசக்கர வாகனத்தில் போதையில் வந்த நபர் ஒருவர் ரோந்து வாகனத்தின் மீது மோதியுள்ளார். இது தொடர்பாக அஜீஷ் கேட்டபோது அவதூறாக பேசிய போதை வாலிபர் ஒரு கட்டத்தில் அத்துமீறலில் ஈடுபட்டார். இதனையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அத்துமீறலில் ஈடுபட்ட போதை வாலிபர் சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் உள்ள பிரேத கிடங்கில் ஒப்பந்த ஊழியராக பணிபுரிந்து வருவது தெரியவந்தது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஏய், நீ போன கூட அவன்கிட்ட.
யார் என்ன
ஏய், என் பேர் கார்த்தி, சென்னை கார்பரேஷன் ஆபீஸ்னு ஸ்டான்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேலை செய்கிறேன்.
ஆ நீ எங்கேயும் வேலை பாரு. ஆ
நீ அவனுக்கிட்ட போன கூட. ஏய், நீ போன கூட, நீ போன கூட அவன்கிட்ட.
கொடுக்க முடியாது போயா.
ஏய், எப்படி சொல்லுவ அவன்கிட்ட?
ஸ்டேஷன்ல வந்து வாங்கி கொடுக்க, ஸ்டேஷன்ல வந்து வாங்கி கொடுக்க.
எப்படி சொல்லுவ? நீ எப்படி சொல்லுவ?
ஸ்டேஷன் நான் தான் சொல்லுவேன். யார் சொல்லுவா? நான் தான் சொல்லுவேன்.
எப்படி சொல்லுவ?
ஸ்டேஷன்ல வந்து வாங்கி கொடுக்க சொல்லியா?
ஆ, நான் தப்பு பண்ணேன், ஏன் தப்பு பண்ண?
ஸ்டேஷன்ல வந்து வாங்கி கொடுக்க சொல்லு. கத்துற. ஆ ஆ தம்பி தான் ஆரம்பித்தோம்டா.
அவன் எப்படி தப்பு பண்ணான்? அம்மா, அவன் போன கொடுப்பா, நான் தரேன்.
நீ எதுக்கு பேசுற? நான் உன்னை ஸ்டேஷன்ல வந்து கொடுத்துருவோம்ட்டேன். நீ எதுக்கு பேசிட்டு இருக்க?
நீ இப்போ கொடு, நான் குத்து அனுப்பு,
எடு, கொடுப்பா. இந்த வண்டி எடு, இந்த வண்டி நம்பர் எடு.
நீ குத்து அனுப்பு, நான் பாத்துறேன்.